தங்கம், பிஸியா இருக்கியா?
சொல்லுடா.
ஒரே ஒரு
வெட்டியா இல்லை, ஆனால் பிஸியாக தான் இருக்கேன், சொல்லு.
இல்ல, நான் உங்ககிட்ட வந்து ஒரு கொஷின் கேட்டுட்டே இருப்பேன், நீ எப்படி ஆன்சர் சொல்றீன்னு பார்க்கலாமா?
ம் Okay done.
சரி, மறக்க முடியாத பேர் அப்படின்னா நீ யார் பேர் சொல்லுவ?
ராஜலக்ஷ்மி.
சொல்லுவியா?
ஆமாம். அடுத்து
மறக்க முடியாத சந்திப்புன்னா?
வேற என்ன, உன்னை பார்த்தது தான்.
நிஜமா?
நிஜமாக தான்.
ஓகே. மறக்க முடியாத குரல்னா?
வேற யார், உன் குரல் தான்.
பாப்பா குரல் உங்க அம்மா குரல்ல சொல்ல மாட்டீங்கள?
அது வரும் வரும் அப்பப்போ யார் கேட்குறாங்களோ அவங்க தகுந்த மாதிரி சொல்லிக்குவேன். இப்போ வந்து நீ கேட்குற நான் உனக்கு நான் சொல்லிட்டேன்.
மறக்க முடியாத பயணம் அப்படின்னா?
பயணம் அப்படின்னா எதை சொல்லலாம், நம்ம மேரேஜ் பண்ணி நம்ம லைஃப் ஸ்டார்ட் பண்ணோம் பார்த்தியா, ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கோம்ல, இந்த பயணம் மறக்க முடியாத பயணம்னு சொல்லலாம்.
இப்ப டிராவல் பண்றது. ஆ, எங்கம்மா நெஞ்சு வலிக்குதே எனக்கு. அடுத்தது மறக்க முடியாத நாள் அப்படின்னா?
கன்ஃபார்மாக சொல்லணுமா?
கன்ஃபார்மா சொல்லுங்க.
அப்படியா? நிறைய இருக்குது, அதில் எந்த நாள் சொல்லணும்னு ஏதோ ஒன்று சொன்னால் போதுமா, நிறைய சொல்லலாமா?
ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க போதும். மறக்க முடியாத நாள்
நாள் என்ன, வெட்டிங் டே தான், வேற என்ன?
அது வேணா தெரியும். ஓகே, நீங்க மறக்க மாட்டீங்க, அது தெரியும்.
கன்ஃபார்மாக தெரியும். Okay done.
உம் அப்புறம் இல்ல, மறக்க முடியாத நினைவு?
அவ்வளோதானா? இன்னும் இருக்கா பிரிவு? நினைவுகள் அப்படின்னா நிறைய நினைவுகள் கடந்து வந்துட்டு இருக்கோம். ஆனால் எதுவும் மறக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. நம்ம மீட் பண்ணோம்ல, அது மறக்க முடியாது.
ம்,
நீ சைட் அடிச்சது அதெல்லாம் ஞாபகம் இருக்குது.
சரி ஓகே. சரி ஓகே.
இதை வேற டெய்லி ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கணும், ஞாபகப்படுத்திட்டு சொல்லிக்கிட்டே இருக்கணும். இதை எங்கே போய் மறக்க முடியும்? இருக்கிற அக்கப்போர் பார்த்தா தான் இதை வேறு நினச்சேன்னு சொல்லிகிட்டே இருக்கணும் மாட்டேங்குது உங்களுக்கு.
ஏன் என்ன பேசுறீங்க?
நான் ஒன்றும் பேசலையே, நான் என்ன பேசிகிட்டு இருக்கேன்? நான் ஃபோனில் பார்த்துட்டு இருக்கேன்.
அப்படியா?
ஆமாம் ஆமாம். இவ்வளோதான் இருக்கா? இன்னும் வேறு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருக்காடா?
இல்ல, ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு.
இன்னுமா?
ஆமா, அதுதான் பயங்கரமான ட்விஸ்டான கொஸ்டின். கரெக்டா யோசிச்சு பதில் சொல்லணும்.
என்னது?
மறக்க முடியாத பிரிவு அப்படின்னு என்ன சொல்லுவீங்க?
அந்த நாளை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், எப்போன்னு தெரியல. இது ஒரு டெஸ்ட் வச்சு வச்சுருக்காங்க. பிரிவுன்னு இது வரைக்கும் எதுவும் இல்லை தங்கம்.
என்ன சொன்னீங்க?
நான் ஒன்றும் சொல்லியே, பிரிவுன்னு எதுவுமே இல்லையே, பிரிவுன்னு எதுவுமே
என்ன சொன்னீங்க?
டாடி, நீ மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்ட.
கிடையாது. ஏன் தங்கம்? அப்படியா? ஐயோ நிஜமாலுமா?
சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா? ஏ பாட ரெடியா? ஆச்சுங்க.